ஸ்ரீ குருப்பியோ நமக. நாம் எந்த ஒரு காரியத்தை துவங்கிறதுக்கு முன்னாடியும் முழுமுதற் கடவுளான கணபதியை வணங்குறது வழக்கம். ஆனை முகத்தவனை வணங்கி செய்யக்கூடிய எல்லா காரியமும் தடையில்லாமல் நடைபெறும் அப்படின்றது எல்லார் மனசுலையும் இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த காரிய சித்தி மாலை அல்லைன்னா இந்த காரிய சித்தி மந்திரம் இது வந்து காஷ்யப மகரிஷி அப்படின்ற ஒரு ரிஷியால் வடமொழியில் இயற்றப்பட்ட ஒரு பாடல். இதனோட தமிழாக்கத்தை கச்சியப்ப முனிவர் அப்படின்றவர் நமக்காக வழங்கியிருக்கிறாங்க. இந்த பாடல் எட்டு பத்திகளை கொண்டது. இதை அஷ்டகம் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம் அப்படின்ற வடமொழி சொல்லுக்கு எட்டு அப்படின்றது அர்த்தம். எட்டு பத்திகளை கொண்ட இந்த காரியசித்தி மந்திரம் காரியசித்தி அஷ்டகம் அப்படின்னும் சொல்லப்படுறது. தனித்தனியாக பூத்திருக்கக்கூடிய பூக்களெல்லாம் தொடுத்து மாலை கோக்கிற மாதிரி எல்லா வார்த்தைகளையும் கோர்த்து அதை பாடல் வடிவில் பாமாலை சூட்டும்போது இறைவன் மகிழ்ந்து நமக்கெல்லாம் வரங்களை அள்ளி கொடுக்கிறான் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. நாம் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது எந்தவித தடையும் இல்லாமல் நடைபெற இந்த காரியசித்தி மாலையை பாடி வணங்கலாம் அப்படின்றது ஆன்றோர் வாக்கு. இந்த காரியசித்தி மாலை முழுமுதற் கடவுளான கணபதிக்கு உரிய பாடல். இந்த எட்டு பாடல்களுடைய அர்த்தமும் கடைசியில சொல்றேன். காரியசித்தி மாலை. பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டியிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கலைகள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருள் எவன், அவ்வுலகிற் பிறக்கும் விகாரங்கள் உறாதமேலாம் ஒளியாவன், உலகம் புரியும் வினைப்பயனை ஊட்டும் கலைகன் எவன், அந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சென மாயும், தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர்வாழ் பதியும் உறச் செய்யும், கடவுள் முதலோர்க்கு ஊரின்றி கருமம் எவனால் முடிவுறும், அத்தடவு மறுப்பு கணபதி பொன்சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலமார்த்தி நாளும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன், அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன், செய்யப்படும் அப்பொருள் யாவன், ஐயமின்றி உளதாகும் அந்த கருமப் பயன் யாவன், உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவன், அந்த பொய்யில் இறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவறிய விகிர்தன் யாவன், விழுத்தகைய வேதமுடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன், விளங்குபர நாதமுடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன், என் குணன் எவன், அப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம்.
மண்ணின் ஓர் ஐங்குணமாகி வதிவான் எவன்? நீரிடை நான்காய் நண்ணி அமர்வான் எவன்? தீயின் மூன்றாய் நவின்வான் எவன்? வளியின் எண்ணும் இரண்டு குணமாகி இயைவான் எவன்? வானிடை ஒன்றாம் அண்ணல் எவன்? அக்கணபதியை அன்பிற் சரணம் அடைகின்றோம். பாச அறிவில் பசு அறிவில் பற்றற்கரிய பரன் யாவன்? பாச அறிவும் பசு அறிவும் பயிலப் பணிக்கும் அவன் யாவன்? பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசன் எவன்? அக்கணபதியை திகழச் சரணம் அடைகின்றோம். நூற்பயன். இந்த நமது தோத்திரத்தை யாவன் மூன்று தினமும் உம்மை சந்திகளில் தோத்திரஞ் செய்யினும் சகல கரும சித்தி பெறும், சிந்தை மகிழச் சுகம் பெறும். எண்தினம் உச்சரிக்கின் சதுர்த்தியிடை பந்தம் அகல ஓர் எண்கால் படிக்கில் அட்ட சித்தியுறும். திங்கள் இரண்டு தினந்தோறும் திகழ ஒரு பான் முறையோதில் தங்கும் அரச வசியமாம் தயங்க இருபத்தோரு முறைமை பொங்கும் உழுவலால் கிளப்பின் பொருவின் மைந்தர் விழுக்கல்வி துங்க வெறுக்கை முதற் பலவும் தோன்றும் எனச் செப்பி மறைந்தார். இந்த காரியசித்தி மாலையின் முதல் பாடலின் பொருள்: இந்த பூவுலகில் இருக்கும் அனைத்து விதமான பற்றுக்களை அறுக்கும் குணம் அளிப்பவனும், சத்குணங்களின் உற்பத்தி இடமாகவும், இந்த பிரபஞ்சத்தை ஆக்கியும் காத்தும் மறைத்தும் லீலைகள் செய்பவனும், வேதங்களுக்கும் ஆகமங்களுக்கும் அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் தலைவனாக இருக்கும் முழுமுதற் கடவுளாம் விநாயகப் பெருமானை மனம் நிறைந்த அன்புடன் தொழுகின்றோம். இரண்டாவது பாடலின் பொருள்: இல்லாத இடமே இல்லை என்னும் வகையில் எல்லா உலகங்களிலும் நீக்கமற ஒருவனாய் நின்று காப்பவர். உலகில் நிகழும் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டவர். அறியாமை இருளை அகற்றும் ஒளியாக திகழ்பவர். உலக உயிர்களின் வினைப்பயனை களைபவர். அவரே பெருந்தெய்வம் கணபதி ஆவார். அந்த பெருந்தெய்வத்தின் திருவடிகளை மனமுவந்து சரணம் அடைவோம். மூன்றாவது பாடலின் பொருள்: தீயில் விழுந்த பஞ்சு எவ்வாறு பொசுங்கிப் போகின்றதோ அதுபோல் நம் அனைத்து துன்பங்களையும் பொசுக்குபவரும், உலக உயிர்களை மீண்டும் பிறவா நிலையில் காணும் வகையில் அமரர் உலகில் சேர்ப்பிப்பவரும், நமது பாவங்கள் தொலைய அருள் புரிபவரும், நீண்ட தந்தங்களை உடையவருமான கணபதியின் பொன்னான திருவடிகளை சரணமடைகின்றோம். நான்காவது பொருள்: எல்லா மூர்த்தங்களுக்கும் மூல மூர்த்தமாக இருப்பவரும், அனைத்து இடங்களிலும் எழுந்தருளி கருணை புரிபவரும், கங்கை முதலான எல்லா நதிகளிலும் நிறைந்திருப்பவரும், எல்லாவற்றையும் அறிந்தும் ஏதும் அறியாதவர் போல் இருப்பவரும், எல்லா உயிர்களுக்கும் நாளும் நலம் புரிபவரும், அறியாமையை அகற்றி நல்லறிவை தருபவருமான கணபதி பெருமானின் திருவடிகளை புகழ்ந்து நாம் சரணடைவோம். ஐந்தாவது பாடல் பொருள்: செயல்களாகவும் செய்யப்படும் பொருள்களாகவும் இருப்பவர் கணபதி. எங்கும் எதிலும் வியாபித்து நீக்கமற நிறைந்திருப்பவர் கணபதி. நாம் செய்யும் வினைப்பயனாக இருப்பவர் கணபதி. அந்த வினைப்பயன்களில் இருந்து நம்மை விடுவிப்பவர் கணபதி. முழுமுதற் கடவுள் கணபதி. அந்த மெய்யான தெய்வத்தை நாம் சரணமடைவோம். ஆறாவது பாடலின் பொருள்: வேதங்களுக்கு எல்லாம் தலைவராக இருப்பவரும், யாவராலும் அறிந்து கொள்வதற்கு அரிய மேலானவனாக இருப்பவரும், வேதத்தின் முடிவாக இருப்பவரும், குற்றமற்றவரும், வெட்டவெளியில் எழும் ஓங்காரத்தின் ஒலி வடிவமாக இருப்பவரும் கணபதியே. எட்டு குணங்களை கொண்டவனுமான முழுமுதற் கடவுளாம் விநாயகப் பெருமானின் திருவடிகளை சரணடைகின்றோம். ஏழாவது பாடலின் பொருள்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என மண்ணில் ஐவகை குணமுள்ளவராகவும், ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர், கடல் நீர் என நீரில் நான்கு வகையாக இருப்பவரும், வேள்வி தீ, சூரியன், சந்திரன் என நெருப்பில் மூன்று வகையாக இருப்பவரும், காற்றில் புயல் காற்றாக இருப்பவரும், எங்கும் ஒன்றாயிருக்கும் வான்வெளியாய் இருப்பவருமான விநாயகப் பெருமானின் திருவடிகளை அன்புடன் சரணடைகின்றோம். எட்டாவது பாடலின் பொருள்: எந்த பந்தமும் அற்றவன். பசுவாகிய ஆன்மாவும் பதியாகிய இறைவனும் அவனே. அறிவினால் அவனை அறிய முடியாது. அவன் பந்தமே இல்லாதவன். எல்லா உயிர்களையும் பந்தப்படுத்துபவன். அவன் மேலானவன், அறிவுடையவன். அந்த கணபதியை நாம் சரணடைவோம். நூற்பயனோட பொருள்: இந்த ஸ்லோகத்தை விடியற்காலை, நண்பகல், அந்தி சாயும் வேளை இந்த மூன்று வேளைகளில் மூன்று நாள்கள் படிப்பவர்கள் அவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். எட்டு நாட்கள் இதை படித்தால் அவரது மனம் இன்பங்களால் நிறைந்திருக்கும். சதுர்த்தியன்று எட்டு முறை பக்தியுடன் படித்தால் அந்த நபர் அஷ்ட சித்திகளை பெறுவர். இதை இரண்டு மாதங்கள் தினமும் பத்து முறை படித்தால் அரசு வசமாகும். இந்த காரிய சித்தி மாலையை தினமும் படித்து வந்தால் குழந்தைகளின் ஒப்பற்ற கல்வி, ஒப்பற்ற செல்வம், சிறந்த ஞானம் மற்றும் பெரும் செல்வத்தின் பல வடிவங்கள் அனைத்தும் கிட்டும் என்று கூறி கணபதி மறைந்தார்.